பாவ் நகர் குஜராத்தில் இந்த ரெண்டாயிரத்தி ரெண்டு கலவரத்தில் பல்வேறு விதமான சம்பவங்கள், பல்வேறு விதமான வழக்குகள் நடந்துகிட்டு இருக்கு, விசாரணை நடந்துகிட்டு இருக்கு. வெயில்ல இருக்கவங்க, காணா போனவங்க, வெயில்ல வந்து காணா போயிட்டவங்கன்னு பல கதை இருக்கு. அதுல பல அறிஞர்கள், பத்திரிகையாளர்கள் கூட தெரியாத தகவலாம் இதுல இருக்கு. அதனால என்ன ஆனா அர்ஷத் மேட்டா மேட்டர் என்னாச்சு, இது என்னாச்சு, இர்ஷான் ஜகத் கான் மேட்டர் என்னாச்சு, இர்ஃபான் ஜாஃப்ரி மேட்டர் என்னாச்சு அப்படின்னு பல கதை அரசியல்வாதிகளுக்கே தெரியாது. இதுல பாவ் நகர்ங்கிற பகுதியில ஒரு நூத்தி முப்பத்தி எட்டு முஸ்லீம் குழந்தைகள் மதரசாவில் அவங்க மார்க்க கல்வி படிக்கிறதா காலையில விடிய காலையில பள்ளிக்கூடத்து அங்க போய் இருக்காங்க. அங்க இருக்காங்கன்னு தெரிந்து உங்களுடைய அமைப்பை சேர்ந்த பாரதிய ஜனதா கட்சி, ஆர் எஸ் எஸ் போன்ற பஜ்ரங் தள் போன்ற அமைப்பை சேர்ந்தவங்க வன்முறை வெறி கொண்டு அங்க வேகமா வர்றாங்க. அவர்களை எதுவும் தடுக்க வேண்டாம்னு அரசு மோடியினுடைய அரசாங்கத்திலிருந்து ராகேஷ் சர்மாவுக்கு உத்தரவு, காவல்துறை அதிகாரிகள் குழந்தைகள் இருக்கிற இடத்தை நோக்கி மோசமான வன்முறையாளர்கள் வருவார்கள், நான் பார்த்து கொண்டிருக்க முடியாதுன்னு சொல்லி அவர்களை துப்பாக்கி சுட பக்ஷாட் பண்ணி கலைச்சிடறாரு. அந்த கூட்டத்தை கலைச்சிட்டு வெளியில வந்து குழந்தைகள் மீது நடவடிக்கை எடுக்கக்கூடாது என்று சொல்கிற ஒரு அரசாங்கத்தின் கூட இருந்து சம்பளம் வாங்கி கொண்டு நான் இனி வேலை பார்க்க முடியாதுன்னு ராஜினாமா பண்ணிட்டு வெளியில போயிட்டார் அவர்.
இப்பவும் நீங்க மோடி அவர் சொல்லு மற்ற விஷயங்கள் இருந்து விட மோடி சொல்லக்கூடிய குட் கவர்னன்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயத்துக்கு எந்த விதமான ஆதாரத்தை ஆதாரத்தையும் உங்களால் சொல்ல முடியாது. இந்த காலகட்டம் அவர் ஆட்சி காலத்தில் நடந்த அனைத்து விதமான விஷயங்களும் நீங்க மோடி காலத்தில் நடந்தது குட் கவர்னன்ஸுக்கு அடையாளம் கிடையாது. இல்ல இல்ல ஒண்ணு இல்ல நான் பேசுறேன் நான் பேசுறேன் ஒரு விஷயம் ஒரு விஷயம் சொல்றேன்.
மூன்று முறை மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார், அது புரிஞ்சுக்கோங்க. அவரு பேட் கவர்னன்ஸ் சொல்லிட்டு இருக்காரு.
நீங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு வழக்குகளை மறு விசாரணை செய்ய சொல்லி உச்சநீதிமன்றம் தான் போட்டது. ஆனால் நூத்தி பதினேழு கேசுகளை மட்டும் அந்த மாநிலத்தினுடைய காவல்துறை மறு விசாரணை செய்து அதில் ஐந்து சதவீதத்தை கூட மறு விசாரணை செய்து முடிக்கவில்லை. ஒன்னு. ரெண்டாவது விஷயம், ஃபேக் என்கவுண்டர் என்ற விஷயத்தையே அநேகமாக இந்தியாவில் பரவலாக அறிமுகப்படுத்தியது குஜராத்தினுடைய மோடி அரசாங்கம். இருபத்தி ரெண்டு வழக்குகள் உச்சநீதிமன்றத்துக்கு போயிருக்கு ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு மட்டும். அது ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த குட் கவர்னன்ஸ் சொல்வதற்கு இப்ப இவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய ஆதாரங்கள் எல்லாம் எடுத்துக்கொண்டோம்னு சொன்னா இந்தியாவில் இவர் வந்தால் என்ன நடக்கும்? அது மட்டுமல்ல, நீங்க அந்த மாநிலத்தினுடைய உள்துறை அமைச்சராக இருந்த ஹிரேன் பாண்டி அவருடைய கதி என்ன? நீங்க இந்த ஃபேக் என்கவுண்டருடைய கதியெல்லாம் பாத்தீங்கன்னு சொன்னா மிக மோசமான சம்பவம்.